கருத்து கணிப்பு வெளியா இருக்கு சார். பெரும்பாலான இடங்கள்ல பாஜக வெற்றி பெற்று மூன்றாவது முறையா பாஜக ஆட்சி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பிரதமராக போவது உறுதிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. அப்புறம்
தமிழ்நாட்டில் வந்து மட்டும் மாத்தி அதை பத்தி என்ன?
4ஆம் தேதி தமிழ்நாட்டு நிலவரங்கள்லாம் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்களே உண்மை நிலவரம் தெரிஞ்சுக்குவீங்க.
சார், கருத்து கணிப்பு அடிப்படையில் அதிமுகவுக்கு வந்து பெரும்பாலான தொகுதிகள் கிடைக்கல. தலைமையில் அதுக்கு மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா தேர்தலுக்கு பின்பாக?
தேர்தல் முடிஞ்சது இதை பத்தி பேசுவோம். இந்த நேரத்தில் நம்ம எதுவும் அதை பத்தி கருத்து கணிப்புகள் வைத்துக்கொண்டு நம்ம எதையும் பேச வேணாம். தேர்தல் முடிவு தானே, 2 நாள் தானே. நீங்கன்னா 2ஆம் தேதி 4ஆம் தேதி தெரிஞ்சதுக்கப்புறம் 5ஆம் தேதியை பத்தி பேசலாம்.
மீண்டும் அதிமுக உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வரும்ன்ற நம்பிக்கை முன்னாடி இருந்தது. இப்பயும் அந்த நம்பிக்கை தொடர்ந்து வச்சிருக்கீங்களா?
அம்மாவுடைய தொண்டர்கள் எல்லாம் ஒன்றிணையணுங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை. அதுக்காக தான் நாங்கள் முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம்.
வாக்கு எண்ணிக்கை நேரத்தில் கடைசியாக அரசியல் தலைவர்கள் வந்து கோவில்களுக்கு அதிகமாக செல்றதை பார்க்கணும். அரசியல் வெற்றி ஆயுதமாக ஆன்மீகம் பார்க்கணும்.
உங்களுக்கு நல்லா தெரியும் என்ன, நான் எப்பயுமே கோயிலுக்கு போவேன். அதனால மற்ற தலைவர்கள் போறதை பத்தி நம்ம சொல்றது மரியாதையா இருக்காது. நேற்று கூட தான் நான் ஸ்ரீரங்கம் எப்போ வந்தாலும் போவேன், உங்களுக்கு தெரியும். நான் வந்து இறை பக்தி உள்ளவன். நான் அடிக்கடி அது இந்த 1.5 மாசமா எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதனால நிறைய கோயில் போனேன். மற்றவங்க போறதை பத்தி நான் கருத்து சொல்றது மரியாதையா இருக்காது.
ஓபிஎஸ் அணியில தொடர்ந்து வந்து அந்த சலசலப்பு இருந்துட்டே இருக்கு. அது வந்து அதுல இருக்கக்கூடியவங்களே வந்து மாறுபட்ட கருத்துக்களை ஓபிஎஸ் அவருடைய.
எதுல எல்லாம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாம் சரியாயிடும். சரி.